ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்ததான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான எப்படி இருக்கின்றீர்கள்? நிச்சயமாக கர்த்தர் சுகத்தோடும் பலத்தோடும் வைத்திருப்பார். நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் ஜெபியுங்கள். தேவனுடைய வார்த்தையை தினமும் கேட்கின்றீர்கள், காண்கின்றீர்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தேசமெங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருப்பாடல்கள் புத்தகம் 89ஆம் அதிகாரம் 20வது இறை வார்த்தை. என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என்னுடைய பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். கண்டுபிடிச்சார். ஈசாயின் வீட்டில் இருக்கிறத சுவாமிகளுக்கு சொல்லிக் கொடுத்து அனுப்புனார். அவனுடைய புத்திரர்கள் அத்தனை பிள்ளைகளுக்கு அவனை மாத்திரம் செலக்டட் பண்ணி எட்டாவது இருந்த மகனை எட்டாத உயரத்துக்கு ஆண்டவர் கொண்டு போகிறார். அல்லேலூயா. குடும்பத்தில் தள்ளப்பட்டவனாக இருக்கின்றீர்களோ, நான் தான் கடைசி, என்னை யாரும் பார்க்கலன்னு நிற்கீங்களோ, வேலை பார்க்கிற இடத்துல ஐயா என்னை யாரும் கேட்கல அப்படின்னு நினைக்கிங்களோ, கர்த்தருடைய ஆவியானவர் அந்த அபிஷேக தைலம் உங்கள் மேல் அவர் ஊற்றப் போகிறார். அல்லேலூயா. நன்றாய் கவனிங்கள். அவரை கண்டுபிடிச்சவர் மாத்திரமல்ல, கண்டுபிடித்ததுக்கு ஒரு நோக்கம். இன்றைக்கு உலக விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கின்றார்கள். ஆகாயத்தையும் அகிலத்தையும் ஆராய்ச்சி பண்ணுகிறவனை இந்த உலகம் விஞ்ஞானி என்று சொல்கிறது. கடவுளே இல்லை என்று சொல்கிறவன் இந்த உலகம் அஞ்ஞானி என்று சொல்கிறது. கடவுள் மதிக்கேடன், கடவுள் இல்லை என்று சொல்கிறான் சொல்லி பைபிள் சொல்கிறது. சங்கீத புத்தகத்தில் நான் வாசிக்கிறோம், 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், கர்த்தருக்கு பயந்தவனுக்கு ஞானம் கொடுக்கிறார், அவன் ஞானி என்று சொல்கிறது. வேதம் அப்படித்தான் நமக்கு ஞானியை குறித்து சொல்கிறது. ஆனால் கவனிங்கள், பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினாராம். எதற்காக இந்த கொம்பு தைலத்தின் அபிஷேகம் என்ன? சவுலை அபிஷேகம் பண்ணியிருந்து குப்பி தைலம், அது கொஞ்சம்தான். இவனை அபிஷேகம் பண்ணியது கொம்பு தைலம். தாவீதை தான் பார்த்து ஆண்டவர் சொன்னார், தாவீதை பார்த்து சொன்னார், அவன் கொம்பு உயரும், அவன் தலை உயரும், அவன் சிரசு உயரும். ஆம், இன்றைக்கு தள்ளப்பட்டு தாழ்த்தப்பட்டு வெட்கப்பட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே அந்த பரிசுத்த ஆவியான தைலம், அபிஷேக தைலம் ஆகிய அபிஷேகம் உங்கள் மேல் வரும் பொழுது உங்கள் கொம்பு உயரும். நீங்கள் இருக்கிற இடத்துல ஸ்தானத்திலே நீங்கள் உயர பண்ணுவார் ஆண்டவர்.
நீங்கள் கேட்க அந்த ஆண்டவரே உயர்த்துறதை நீங்கள் பார்க்கலாம். ஆவியானவரே நடத்துகிறத பார்க்கலாம். அவர் கண்டுபிடித்தவர் மாத்திரமல்ல, உயர்த்துகிறார். மோசேயை வனாந்தரத்தில் கண்டுபிடித்தார். பார்வோன் முன்னதாக நிற்கும்படியாய், திரளான ஜனங்களை நடத்தும்படியான ஒரு தளபதியாய் சவுலை பாதி வழியிலே கண்டுபிடித்தார். எதற்காக? பிற ஜாதிகளுக்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு செல்ல. ஆம், உங்களை என்னையும் கண்டுபிடித்திருக்கிறார். தாயின் கருவிலே நாம் உருவாகும் முன்னதாகவே அவர் என்னையும் உங்களை பெயரிட்டு அழைத்து கண்டுபிடித்திருக்கிறார். கண்டுபிடித்திருக்கிற நோக்கம் வச்சிருக்கிறாங்க. இந்த விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிக்காங்க, இருக்கிறத கண்டுபிடிக்காங்க. ஆகாயத்தில் இருக்கிற ஒரு விண்மீனை கண்டுபிடித்து அதற்கு ஒரு பெயரிட்டு அது அப்படி இருக்கு. அது ஏற்கனவே ஆண்டவர் உண்டாக்கும் போது இருந்ததையா. இருக்கிறத கண்டுபிடிக்கிற ஒரு விஞ்ஞானி. ஆனால் ஆண்டவர் கண்டுபிடிக்கிறது எப்படி தெரியுமா? இல்லாத இருக்கிற போல் அழைக்கிற தேவன் அல்லவா. நான் பிறப்பதற்கு முன்னதாக, என் தாயின் தகப்பன் திருமண முடிவுக்கு முன்னதாகவே என்னை 8வது பிள்ளையாய் ஆண்டவர் என்னை கண்டுபிடித்திருக்கிறார். இங்கே என் குடும்பத்தில் 9 பிள்ளைகள், 9 பிள்ளைகளை 8வது பிள்ளையாய் ஆண்டவர் என்னை கண்டுபிடித்தார். உங்களை என்னையும் கண்டுபிடித்த ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற அர்ப்பணிப்போம். அபிஷேக தைலத்தினால் நிரப்பப்படுவோம். பரிசுத்த ஆவியார் மூலமாய் இயேசு கிறிஸ்துவை தேசத்துக்கும் திருச்சபைக்கும் சொல்லுவோம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நன்மையும் கர்த்தருடைய சாட்சியாய் வெளிப்படுத்தும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அந்தந்த இடங்களை கிரியை செய்து ஆத்மாக்களை பெருக பண்ணுவாராக. கர்த்தருக்கென்று வழிவாசலை திறக்கும்படியான ஆத்ம அறுவடையை செய்கிற ஒரு வெளியேறப்பட்ட ஒரு அபிஷேகம் உங்களை மூடுவதாக நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, என் பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் செய்தேன் என்று சொன்னவர், அந்த தைலம் அபிஷேக தைலமாகிய பரிசுத்த ஆவியான வல்லமை உம்முடைய ஜனத்தை மூடுவதாக, மூடுவதாக. தகப்பனே, அபிஷேகத்தோடு நிறைந்து ஜெபிக்க, ஆற்றலோடு நடக்க தேவன் அனுக்கிரகம் செய்யும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். தகப்பனே, ஒரு வாழ்க்கையிலே இதை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நன்மையை கொடுத்து தீமைக்கு விலக்கி வழி நடத்தும். இயேசு இரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.